ஒவ்வொரு நாளும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எடுக்கப் போகும் முடிவு அல்லது அவர் அறிவிக்கப் போகும் அறிவிப்பு ஏதோ ஒரு விதத்தில் தங்களுடைய நாடை பாதிக்குமோ என்ற ரீதியில் கவலைப்பட்டு அச்சப்பட்டு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு தயக்கத்துடன் தான் உலகத்தின் வெவ்வேறு நாட்டு தலைவர்கள் தற்போது காணப்படுகிறார்கள். அப்படியான சம்பவங்களைத்தான் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கடந்த காலங்களில் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். அதிலே மிகவும் அண்மையிலே நடைபெற்றிருக்கும் சம்பவமானது ஐரோப்பிய நாடுகளுக்கு அவர் விதிச்சிருக்கின்ற அடிஷனல் டென் பர்சன்டேஜ் டேக்ஸ். இது யாருமே எதிர்பார்த்திருக்கவில்லை. ஒரு ஆச்சரியம் மிக்க, அதாவது தங்களுக்குள்ளே ஒரு மிகவும் நெருக்கமான அலைஸ் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாம் உலகப் போரின் பின்னர் அமெரிக்காவும் ஐரோப்பாவுமானது ஒரு பிரிக்க முடியாத ஒரு இரட்டையர்களாகத்தான் காணப்பட்டார்கள். இருவர்களும் தங்களுக்குடையிலே இடையிலே எந்த விதமான பிரச்சனைகளோ அசம்பாவிதங்களோ எதுவுமே நடைபெற அனுமதிக்காமல் இருவரும் மிகவும் நெருங்கிய நண்பர்களாக இருந்தார்கள். இந்த டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவது தடவை பதவியேற்றதன் பின்னர் இந்த உலகத்தின் அனைத்து தொடர்புகளும் உறவுகளும் பொலிசிஸும் வெவ்வேறு விதமாக மாறிவிட்டன. அதிலே இப்பொழுது ரீசெண்டாக நடந்திருக்கும் சம்பவம் தான் இந்த Greenland ஐ அமெரிக்கா கைப்பற்றுவது தொடர்பாகவும் அதை எப்படியாவது தன்னுடைய வசமாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற டொனால்ட் ட்ரம்பின் விருப்பமும் தான் இப்பொழுது சர்வதேச மட்டத்தில் உலக நாடுகளை வெவ்வேறு விதத்தில் வெவ்வேறு விதமாக சிந்திக்க செய்வதுடன் தங்களுடைய அடுத்த கட்ட டிஃபென்ஸ் என்னவென்று சிந்திக்கும் அளவுக்கான ஒரு நிலைமையை தோற்றுவித்திருக்கிறது. அது தொடர்பாகத்தான் இந்த பகுதியிலே விரிவாக பார்ப்போம். அது மட்டுமில்லாமல் ஈரானிலே கடந்த இரண்டு மூன்று வாரங்களாக அரசாங்கத்திற்கு எதிராக நடைபெற்று வந்த இந்த ஆர்ப்பாட்டத்திலே இப்பொழுது கொல்லப்பட்டவர்கள் ஐயாயிரத்திற்கும் அதிகமாக இருக்கலாம் என்ற ரீதியில் ஈரானைச் சேர்ந்த ஒரு சோர்ஸ், அதாவது ஒரு ஈரானின் அரசாங்கத்தில் இருக்கும் ஒரு நபர் தெரிவித்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இது மிகவும் ஒரு பதைபதைக்கும் சம்பவமாக இருந்ததுடன் அது தொடர்பான சில பின்னணிகளையும் இந்த பகுதியிலே விரிவாக பார்ப்போம். அமெரிக்காவின் அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவது தடவை பதவியேற்றதன் பின்னர் அவர் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கும் ஒரு விடயம்தான் Greenland ஐ தான் எப்படியாவது, அதாவது அமெரிக்காவின் ஒரு மாநிலமாக அல்லது அமெரிக்காவின் ஒரு அங்கமாக மாற்றுவதற்கான அனைத்து முயற்சிகளையும் தான் செய்யப்போவதாக அறிவிச்சிருந்தார். அதன் பின்னர் இது மிகவும் ஒரு பரபரப்பை உலக நாடுகளிடையே ஏற்படுத்தியிருந்தது. குறிப்பாக இந்த அட்லாண்டிக் சமுத்திரத்திலே Greenland என்பது ஒரு தீவாக காணப்படுகிறது. இது மிகவும் ஐரோப்பாவிற்கு மிகவும் அண்மையாக இருப்பதுடன் அமெரிக்கா ரஷ்யாவுக்கு இடையிலான ஒரு மையப்புள்ளியாகவும் காணப்படுகிறது. அது மிகவும் முக்கியமான ஒரு பூகோள ரீதியில் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரதேசம். அது மட்டுமில்லாமல் அதிலே சில ஏர்த் மினரல்ஸ், அதாவது மிகவும் அரிதாக காணப்படும் மண்ணிலே புதைந்திருக்கும் சில கனிம வளங்கள் Greenland இல் மட்டும்தான் காணப்படுகிறது. இது ரெண்டும் தான் அந்த நாட்டிற்குரிய மிக சிறப்பான விடயம். அந்த நாட்டின் பாப்புலேஷன் என்று சனத்தொகை என்று பார்க்க போனால் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தாறாயிரத்திலிருந்து அறுபதாயிரம் மக்கள் தான் வாழ்கிறார்கள். எப்பொழுதுமே பனியால் சூழப்பட்ட ஒரு பிரதேசம். இந்த பிரதேசத்திலே இந்த நாட்டிலே ஒரு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு அரசாங்கம், ஒரு Greenland அரசாங்கம் இருந்தாலும் அதை நிர்வகிப்பது என்பது டென்மார்க் அரசாங்கம் தான். குறிப்பாக பாதுகாப்பு, வெளிவிவகாரம், இந்த இரண்டையும் கவனித்துக் கொள்வது டென்மார்க். அதாவது டென்மார்க்கிடம்தான் இந்த இரண்டு கண்ட்ரோல் பவர்ஸ் இருக்கிறது Greenland தொடர்பாக.
ஸோ அப்படி இருக்கிற நிலைமையில் டென்மார்க் என்பது ஒரு நேட்டோவில் அங்கத்துவம் வகிக்கும் ஒரு நாடு. அப்படி என்று பார்க்க போனால் Greenlandும் நேட்டோவில் அங்கத்துவம் வகிக்கும் நாடு. நேட்டோ நேட்டோவின் மிக முக்கியமான ஒரு அங்கத்துவ நாடு தான் அமெரிக்கா. ஸோ இப்படி இருக்கிற நிலைமையில் டொனால்ட் ட்ரம்ப் கடந்த வாரங்களில் இந்த Greenlandஐ பிடிப்பது தொடர்பாக மிக முக்கியமாக வெனிசுலாவினுள் சென்று அதன் அதிபரை கைது செய்ததன் பின்னர் அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் இந்த Greenland தொடர்பான சர்ச்சை அல்லது ஒரு ஆக்ரோஷமான அதிகரித்திருந்தது. அதாவது இதை எப்படியாவது சக்சஸ் செய்து விடலாம் என்ற ரீதியில் அவர் நினைத்து கொண்டிருக்கிறார். ஸோ அப்படிப்பட்ட நிலையில் தான் கடந்த வாரங்களில் Greenlandுக்கு என்ன விலை கொடுத்தென்றாலும் அமெரிக்கா வாங்கும் அல்லது மிகவும் கடினமான முறை என்றால் அதை ஆயுத ரீதியாக கைப்பற்றுவதற்கு கூட தாங்கள் தயாராக இருப்பதாக தெரிவிச்சிருந்தார். இது ஐரோப்பிய நாடுகள் மத்தியில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருந்தது. இப்படி இருந்த நிலைமையில் நேற்று இந்த Greenlandஐ எதிர்க்கும் நாடுகள், அதாவது Greenlandஐ அமெரிக்கா தன்வசப்படுத்துவதை எதிர்க்கும் நாடுகளுக்கு எதிராக தான் மேலதிக வரியை விதிக்கப் போவதாக சொல்லி பிரித்தானியா, Denmark, Sweden, Norway, France, Germany என்று ஐரோப்பாவில் இருக்கும் அனைத்து ஒரு டசன்ஸ் கண்ட்ரிகளுக்கு பத்து வீதம் அடிஷனல் டேரிஃப் ஒன்றை தான் வழங்கப் போவதாக சொல்லி நேற்று சமூக வலைத்தளத்திலே ஒரு மிக முக்கியமான ஒரு அணுகுண்டை போட்டிருந்தார். இதை ஐரோப்பிய நாடுகள் கூட எதிர்பார்த்திருப்பார்கள். ஏனென்றால் டொனால்ட் ட்ரம்ப் இப்படி பேசுவார், ஆனால் அதன் பின்னர் ஒரு பேச்சுவார்த்தையின் பின்னர் வந்து ஒரு சுமூகமாக இதை முடித்து கொள்ளலாம் என்றுதான் அவர்கள் நினைத்திருந்தார்கள். இருந்தாலும் இது ஒரு கையை மீறிய ஒரு செயலாக காணப்படுவதாக குறிப்பாக டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் இதை தெரிவித்திருப்பதானது ஐரோப்பிய நாட்டு தலைவர்கள் அவர் மிகவும் ஒரு என்ன சொல்வது ஒரு ரசிக்கவில்லை என்பதுதான் ஒரு மிக முக்கியமான விடயம். இந்த நிலைமையில் இதே அரசல் புரசலாக ஐரோப்பிய நாட்டு தலைவர்கள், குறிப்பாக பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி நாட்டு தலைவர்கள் இந்த வரி விதிப்பானது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற ரீதியிலான ஒரு கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறார்கள். குறிப்பாக ஐரோப்பிய யூனியனின் தலைவரும் இதை ஒரு சாடும் விதமாக அமெரிக்காவை நேரடியாக எதிர்க்க முடியாத காரணத்தினால் ஏதோ ஒரு விதத்தில் இது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற ரீதியிலான ஒரு தகவலை தெரிவிச்சிருக்கிறார். இப்படித்தான் இப்பொழுது ஐரோப்பிய நாடுகள் இருக்கும் நிலையில் Greenlandில் இருக்கும் மக்கள் நேற்று கிட்டத்தட்ட ஒரு இருபதனாயிரம் பேர் பங்கு பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக அங்கே நடத்தப்பட்ட ஒரு கருத்து கணிப்பில் எண்பது வீதத்துக்கும் அதிகமான மக்கள் Greenlandஐ அமெரிக்காவுடன் சேர்ப்பதற்கு தாங்கள் விரும்பவில்லை என்றும் தாங்கள் அமெரிக்கர்களாக தங்களை காட்டிக்கொள்வதற்கு விருப்பம் இல்லை என்ற ரீதியிலான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக நேற்று நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திலே அவர்கள் வைத்திருந்த பதகை பதாகைகள் எல்லாம் Greenland is not for sale, அது மட்டுமில்லாமல் ட்ரம்புக்கு எதிரான மிகவும் எதிரான கடுமையான வாசகங்களையும் ஏந்தியவாறு தான் இந்த ஆர்ப்பாட்டம் நேற்று நடைபெற்றிருக்கிறது. ஸோ இந்த மக்கள் இந்த அனெக்சேஷனுக்கு எதிராக இருக்கிறார்கள். இருந்த போதும் டொனால்ட் ட்ரம்ப் விடாப்பிடியாக இருக்கிறார். இந்த Greenlandஐ எப்படியாவது தான் வாங்கிவிடப் போவதாகவும் அல்லது வாங்குவதற்கு அவர்கள் இணக்கம் தெரிவிக்காவிட்டால் தங்களுடைய பலத்தை பாவித்து அதை கைப்பற்றப் போவதாக இப்பொழுது சொல்லியிருக்கிறார். இது மிகவும் ஒரு சர்ச்சைக்குரிய விடயமாக இப்பொழுது ஐரோப்பிய நாடு, குறிப்பாக அந்த வலயத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சர்ச்சையை ரஷ்யா மிகவும் கடுமையாக வரவேற்கிறது என்பது மட்டுமில்லாமல் தூரத்தில் இருந்து ரசித்துக் கொண்டிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். குறிப்பாக ரஷ்யாவின் வெளிவிவகாரத்தைச் சேர்ந்த அமைச்சின் செயலாளர் அவர்கள் தன்னுடைய ட்விட்டரிலே இதை ஒரு என்ன சொல்வது, ஒரு பரிகாசிக்கும் அல்லது ஒரு நகைச்சுவையாக எடுத்துக்கொள்ளும் வகையிலான சில ட்வீட்டுகளை தன்னுடைய எக்ஸ் தளத்திலே வெளியிட்டிருக்கிறார். எந்த இந்த ரீதியில் ரஷ்யா இந்த ஐரோப்பிய யூனியன் நாடுகளுக்கிடையில் ஏற்பட்டிருக்கும் இந்த சலசலப்பை ரசிப்பதாகவும், குறிப்பாக அமெரிக்கா ரஷ்யா அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிராக திரும்புவதை ரஷ்யா மிகவும் கூர்ந்து கவனித்து அதை ரசித்து கொண்டிருப்பதாகத்தான் இப்பொழுது தெளிவாக தெரிகிறது. இந்த நிலைமையில தான் இப்பொழுது ஐரோப்பிய யூனியன் நாடுகளும் அமெரிக்காவும் ஒரு நேர் எதிர் திசைக்கு இப்பொழுது வந்திருப்பதாகத்தான் சொல்லப்படுகிறது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இது எப்படி தீர்த்து கொள்ளப்பட போகிறது சுமூகமாக. ஏனென்றால் டொனால்ட் ட்ரம்ப் தான் சொன்னதை செய்து முடிப்பதற்காக என்ன விதமான ஒரு முயற்சியிலும் ஈடுபடும் ஒரு மனிதர் என்பது உங்களுக்கு வெனிசுலாவிற்கு சென்று அங்கு நடத்திய சம்பவங்களே ஒரு எடுத்துக்காட்டு. ஸோ பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் இது எப்படியான ஒரு தாக்கத்தை ஐரோப்பிய நாடுகள், குறிப்பாக நேட்டோவுக்கு ஏற்படுத்தப் போகிறது என்பதுதான் ஒரு மிக முக்கியமான கேள்வி மட்டுமில்லை, அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒரு விடயம். கடந்த இரண்டு மூன்று வாரங்களாக ஈரானில் அங்கிருக்கும் மக்கள் தன்னெழுச்சியாக நடத்தி வந்த போராட்டமானது, குறிப்பாக அங்கிருக்கும் அரசாங்கத்திற்கு எதிராக நடத்தி வந்த போராட்டமானது ஒரு உச்சகட்டத்தை அடைந்து இப்பொழுது ஓரளவுக்கு அந்த ஒரு ஆர்ப்பாட்டங்கள் குறைந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்த போதும் தற்பொழுதும் ஈரானை சுற்றி இணையதளமானது முடக்கப்பட்டிருப்பதாகத்தான் சொல்லப்படுகிறது. முற்றுமுழுதாக நூறு வீதம் அங்கே இணையதளமானது முழு முழு வீச்சிலே இறங்கவில்லை அல்லது முழு வீச்சிலே மக்களுக்கு பயன்பாட்டிற்கு வரவில்லை என்பதுதான் இப்பொழுது அங்கிருந்து வரும் தகவல். இப்படி இருக்கிற நிலைமையில ராய்டர்ஸ் ஒரு ஈரானிய உத்தியோகத்தர், அதாவது ஈரானிய அரசாங்கத்தில் இருக்கும் ஒரு உத்தியோகத்தை தெரிவித்ததாக சொல்லி ஒரு செய்தி ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அதாவது கடந்த இரண்டு மூன்று வாரங்களில் இந்த அரசாங்கத்திற்கு எதிராக நடைபெற்ற போராட்டங்களின் போது இதுவரைக்கும் ஐயாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் என்றும் இருபத்தி நான்காயிரத்திற்கும் அதிகமானவர்கள் அரச படைகளினால் கைது செய்யப்பட்டிருக்கலாம் என்ற ரீதியிலான ஒரு அதிர்ச்சி தகவல்களை தெரிவிச்சிருந்தது. இது கடந்த காலங்களில் ஒரு அரசல் புரசலாக வெளியே வந்த தகவலாக இருந்தாலும் தற்பொழுது அமெரிக்காவின் தளமாக கொண்டு இயங்குகின்ற ஒரு மனித உரிமைகள் பேரவை ஒன்று தெரிவிச்சிருக்கு. தற்பொழுது வரை மூவாயிரத்தி முந்நூறுக்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் இன்னும் ஒரு ஆயிரத்தி நானூறு நபர்கள் தொடர்பான விசாரணைகள், அதாவது அவர்களுக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பாக தாங்கள் ஆராய்ந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ இதை கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட அதாவது ஐயாயிரத்தை நெருங்கும் அளவுக்காகத்தான் அந்த உயிரிழப்புகள் காணப்படுவது ஒரு கண்கூடு. இப்படி இருக்கிற நிலைமையில் அந்த கைது செய்யப்பட்ட இருபத்தி நான்காயிரம் பேர் தொடர்பாக என்ன விதமான ஒரு அறிவிப்புகளோ என்ன விதமான நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள் என்பது கூட தற்பொழுது வரை தெரியவில்லை. ஓ அது மிகவும் இப்பொழுது ஒரு மிக முக்கியமான ஒரு சம்பவம் அல்லது மிக முக்கியமான ஒரு பிரச்சனை அங்கே காணப்படுகிறது. ஸோ இந்த உயிரிழப்புகளானது மேலும் அதிகரிக்கலாம் என்பதுதான் ஒரு வெளிப்படையான தகவல். இப்படி இருக்கிற நிலைமையில் ஈரானின் சுப்ரீம் லீடர் அவர்கள் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னர் ஒரு பொதுக்கூட்டம் ஒன்றில், அதாவது ஒரு மூடிய அறைக்குள் நடந்த ஒரு கூட்டத்திலே பேசிய பொழுது இந்த ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டதற்கு அமெரிக்காவும் ரஷ்ய இஸ்ரேலும் தான் காரணம் என்ற ரீதியிலான ஒரு தகவலை சொல்லியிருக்கிறார். அதாவது ஒரு விதத்தில் அவர் ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த போராட்டத்தின் போது கொல்லப்பட்டிருக்கிறார் என்பதை அவர் ஒரு, ஒரு வகையில் ஏற்றுக்கொண்டிருப்பதுடன் இந்த பழியை தூக்கி அப்படியே அமெரிக்காவிற்கும் இஸ்ரேல் மீதும் அவர் போட்டிருப்பதானது தெளிவாக தெரிகிறது. குறிப்பாக அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் தூண்டுதலால் தான் இப்படியான ஆர்ப்பாட்டங்கள் மக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ளதாகவும் மக்கள் தன்னெழுச்சியாக போராடவில்லை என்ற ரீதியிலான ஒரு கருத்தை அவர் இந்த கூட்டத்திலே தெரிவிச்சிருக்கிறார். ஸோ இதுதான் இப்பொழுது அங்கே மிகவும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருப்பதுடன் தற்பொழுது வரை அங்கு உள்ளூரில் நடக்கும் சம்பவங்களை எந்த விதத்திலும் உறுதிப்படுத்த முடியாமல் இருக்கிறது. ஏனென்றால் சர்வதேச ஊடகங்கள் கூட சில சோர்சஸ், அதாவது அவர் கூறினார், அங்கிருந்து வரும் தகவல்கள் அப்படி என்றுதான் தங்களுடைய செய்திகளை வெளியிட்டு வருகின்றன. ஏனென்றால் உள்ளூரிலே அப்படியான ஒரு தணிக்கை காணப்படுவதுடன் இணையதள வசதியானது முற்றுமுழுதாக இன்னும் சீராக இடம்பெறவில்லை என்பதுதான் அங்கிருந்து தகவல்களை பெற்றுக்கொள்வதில் மிகவும் ஒரு சிரமமாக காணப்படுகிறது. இப்படி இருக்கிற நிலைமையிலே ஈரானுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகளுக்கு மேலதிகமாக ஒரு இருபத்தைந்து வீத வரியை அமெரிக்கா ஏற்கனவே போட்டிருப்பது நீங்கள் அறிஞ்ச விஷயம். அப்படி இருக்கிற நிலைமையில் இந்த சம்பவம் இப்பொழுது பெருவாரியாக அங்கு நடைபெறும் ஆர்ப்பாட்டங்கள் தொடர்பாக எந்தவித செய்திகளும் வெளிவருவதில்லை. அரசாங்கம் ஒரு கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளது போலத்தான் இப்பொழுது தெரிகிறது. வெளிநாட்டு பிரசன்னங்கள், குறிப்பாக டொனால்ட் ட்ரம்ப் கூட இதை ஒரு இராணுவ ரீதியில் முன்னகர்த்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருந்த போதும் சில மத்திய கிழக்கு நாடுகளின் தலையீடு, குறிப்பாக சவுதி மற்றும் கட்டார் நாடுகளின் தலையீடுகளின் பேரில் தான் அந்த இராணுவ பிரசன்னமானது தவிர்க்கப்பட்டிருப்பதாக இப்பொழுது அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஈரானின் மக்கள் போராட்டமானது இப்பொழுது ஒரு தனிந்த நிலையில் காணப்படுவது போலத்தான் வெளித்தோற்றத்தில் தெரிகிறது. உள்ளே அங்கே என்ன நடக்கிறது என்பதை முற்றுமுழுதாக அங்கே ஒரு சர்வதேச விசாரணைகள் அல்லது முழுவிதமான ஒரு ஈஸிலி அக்சசபிளான ஒரு சுச்சுவேஷன் ஒன்று வந்தால்தான் அங்கே நடந்த சம்பவங்கள் மற்றும் அங்கே நடந்த உயிரிழப்புகள் என்ன ரீதியில் காணப்படுகின்றன என்பது அனைவருக்கும் தெரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன.